1.4 kilometre MN Kandigai, that is Musal Naidu Kandigai. So அந்த இதுதான் அந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது ஃபுல்லாக தான் ஏரிக்கரை. அந்த ஏரிக்கரை ஓரமாக போகிறோம். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரிக்கரை அப்படியே உடஞ்சி மண் சரிஞ்சு வந்தது. பட் பெரும் அசம்பாவிதம் எதுவும் நடக்கலை. அது மணல் மூட்டைகளெல்லாம் போட்டு ஜேசிபி வச்சு அதை தடுத்துட்டாங்க. வாவ், ஓ ஓகே. இந்த இடத்துல தான் அந்த மண் சரிவு ஏற்பட்டது 2 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த லெஃப்டில் இந்த தெரியுது பாருங்க, இதுதான் இந்த இடம் ஃபுல்லாக மண் சரிவு ஏற்பட்டு அதெல்லாம் ஜேசிபி வச்சு சரி பண்ணாங்க. ம் ம் ஸ்பிளாஷ் பண்ணணுமா?
சைடுல இருக்கும்ல, அது தண்ணி அடிக்கலாம், அதை ஸ்பிளாஷ் பண்ணலாம்.
ஸ்பிளாஷ்.
சரி போடா.
ஓ, கடவாசல் கிட்ட வந்துட்டோம். இவ்வளவு தூரமும் அந்த ஏரிக்கரை தான் அது. நம்ம இப்போ பிரயாணம் பண்ண தொலைவுமே அந்த ஏரி தான். ஒரு அரக்கோணம் சுற்று வட்டார பகுதியில் இது ஒரு மிகப்பெரிய ஏரி. இதுதான் கடவாசல் நிறைஞ்சு போகக்கூடிய நினைக்கிறேன். கடவாசல் நிறையில
போன சைக்கிள் பக்கத்துல
வரல. மேபி நாளை மறுநாளில் வந்துடலாம். ஆமாம், கடவாசல் நிறையல. ஸோ நான் வண்டியை திருப்பி நிப்பாட்டி காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. இதுதான் இங்கே தான் அந்த கடவாசல் தூரமாக. ஆனால் ஒன்றும் தண்ணி வரல.
போடா.
ஆமாம், அதுதான் கடவாசல், வரல.
எங்க போற? எவ்வளவு பெரிய கல்லு,
கல்லுல பாறை, மிகப்பெரிய பாறை.
பாறை, பெரிய பாறை,
ஆமாம், மாடு மோ எப்படி சொல்லலாம், மாடு மோ அப்படி சொல்லும்.
அதுக்குள்ள பாரு.
சரி, நம்ம திருப்பிக்கலாமா? தண்ணீர் இங்கே வரலை. அப்போ இதில் வருமோ? ஆற்றுல தண்ணி போ, ப்ளஸ் வந்து இதில் மின்னல்ல வாய்ப்பு இருக்கு.
நெமிலி பிட்டி சாலை போலாம்.
ஓகே, இதுதான் முசல் நாயுடு கண்டிகை ஊர். நம்ம வண்டி திருப்பிக்கலாம்.
இப்போ கண்டிப்பாக வந்து இந்த கும்மிடிப்பேட்டை டு புத்தூர் அந்த ஊருக்கு போகிறதுக்கு ஒரு அண்டர் கிரவுண்ட் பிரிட்ஜ் ஒன்று வரும், ரயில்வே பிரிட்ஜ். அது ஃபுல்லாக கட்டாயம் தண்ணி இருக்கும். ஸோ அந்த வழியில் போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை. சாலை வரைக்கும் போயிட்டு வரலாம். இப்போ இங்கே ஆரம்பிக்கிற அந்த ஏரிக்கரை, இப்போ இந்த இங்கே இருக்கு இல்லையா, இங்கேருந்து ஆரம்பிக்குது ஏரிக்கரை. பாருங்கள் எவ்வளோ தூரம் அந்த ஏரிக்கரை இருக்குன்றது.
கார் சூடே ஒரு சின்ன இன்ஜின் சூடாக இன்ஜின் கூலாக இருக்கும். ஏன்னா கிளைமேட் கூலாக இருக்கும். பின்னாடி போன வாட்டி ரொம்ப ஸ்பீடா வந்து கார் நின்று
செடிகளை தண்ணி பாய்ச்சி.
போன வாட்டி ரொம்ப ஸ்பீடா வந்து பின்னாடி
மழைங்கிறதுனால வண்டி ஃப்ரீயாக போகுது.
ரொம்ப ஸ்பீடா வந்து இருக்கும்போது அந்த வாட்டர் நிறைய தேங்கி இருந்ததா, ஆல்மோஸ்ட் ரோடே ஃபுல்லாகி அங்க ஒரு குட்டி வழியில் இருந்தா அப்படியே இன்னொரு பக்கம் அந்த ரிவர்ல போயிட்டு இருந்ததா, போயிட்டு அப்போ அந்த சான்ஸ் நிறைய தண்ணி இருக்குன்ட்டு ஸ்பீடா.
3 பேர் பார்க்குறாங்க. இந்த மூணாவது ஆள் யாருன்னு தெரியல. யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஹாய் மெசேஜ் போடுங்க, நாங்கள் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறோம். Pin to live stream. Baby கொஞ்சம் பேக்கில் வாங்க. சேட் எங்க இல்லையே, சேட் வருமா?